வெளிநாடு இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு மூணு வருஷமாச்சு இப்போ வெளிநாடு போய் மாறா. ஆனால் பதினாலு வருஷமாக அந்த நாட்டில் தான் ஒரே அறிவிட்ட தொழில் பார்க்குறாங்க. என்னோடய ஃபோன் பேசி ரோட்டில் போகையில் திடீர்னு ஃபோன் கட்டானது தான். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட எந்த ஒரு தகவலுமே கிடையாது. ஒரு பத்து நாள் சென்று தான் அவங்க அவங்களோட வேலை பார்க்குறவங்க ஜெயிலில் இருக்கோம்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் இப்போ ஆறு மாதமாச்சு நான் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து. அப்புறம் அது எந்த ஒரு தகவலும் இங்கேருந்து எனக்கு கிடையாது. இப்போ வெளிநாட்டில் வாழ் தமிழர் சங்கம்னு ஒன்று இருக்காங்க. அவங்க த திவான் சாரும் அப்துல் வாஹித் சாரும் நெல்லை திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து அவங்க மூலியமாக இப்போ எல்லாம் இது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு நான் மனு மறுபடியும் கொடுக்க வர சொன்னாங்க. அது நான் வந்திருக்கேன்.
இப்போ எதுக்கு ஜெயிலுக்கு போனால் உங்களுக்கு என்ன வேணும்?
எப்படியாவது
மேட்ரு ஒன்றும் தெரியல.
அது என்னன்னுமே எங்களுக்கே தெரியலை சார் எதுவுமே.
மேட்ரு ஒன்றும் தெரியலை.
அவங்க ஏதோ ரெண்டு பங்காளிக்காரவ போகையில் அவங்க பின்னாடி நடந்து கடைக்கு போயிட்டு இருந்தவங்க தான். அவங்கள பிடிக்கையில இவங்களையும் சந்தேகத்தின் பேரில் பிடிச்சிருக்காங்க. அதுதான் சார். அவங்க எந்த ஒரு தப்புமே பண்ணலைன்னு அவங்களும் எல்லார்ட்டையுமே தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்கிறாங்களே யாருமே.
உங்கள் பேர் என்ன? உங்கள் வீட்டுக்கார் பேர் என்ன? எத்தனை குழந்தைய?
அவங்க பேர் சமயக்காந்து, என் பேர் நந்தினி. எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குவோ. எந்த ஒரு வாழ்வாதாரமும் கிடையாது. அவங்கள வச்சு தான் எனக்கு எல்லாமே. அவங்கள எப்படியாவது விடுதலை செய்யணும். தமிழக அரசு தான் எனக்கு எல்லா முடிவும் பண்ணி மு க ஸ்டாலின் ஐயாவும் பிரதமர் ஐயாவும் எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரரை கொண்டு வந்து ஒப்படைக்கணும். அவ்வளோதான்.
எந்த ஊருமா?
முள்ளிமுனை.